மார்க் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 17, 18ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஐந்து அடையாளங்கள், விசுவாசிகளினுடைய ஐந்து அடையாளங்கள். என் நாமத்தினாலே பிசாசுகளை விரட்டுவீர்கள், வியாதியஸ்தர்கள் மீது கை வைப்பீர்கள், அவர்களை சுகமாக்குவீர்கள். விஷம், நீங்கள் எந்த விதமான பாய்சன் குடித்தாலும் அது உங்களை எதுவும் அட்டாக் செய்யாது. எனக்கு அருமையானவர்களே, அந்நிய அந்நிய பாஷை பேசுவீர்கள். எனக்கு அருமையானவர்களே, தேவன் இந்த அடையாளங்களை வைத்திருக்கிறார். இந்த ஐந்து அடையாளங்களை வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம், அந்த 12ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒன்பது வரங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானத்தின் வரம், புத்தியின் வரம், பகிர்ந்து பார்க்கிற வரம், விசுவாச வரம், அற்புதங்களை செய்கிற வல்லமை, சக்தி, வியாதிகளை குணமாக்குகிற வல்லமை, சக்தி. அது மாத்திரமல்ல, அந்நிய பாஷை என்கிற வரம், அதை அர்த்தம் சொல்லுகிற வரம், தீர்க்க தரிசன வரம். எனக்கு அருமையான 9 வரங்கள். ஒரு இடத்துல 5 அடையாளங்கள், 9 வரங்கள். எபேசுவிலே சபையிலே ஆண்டவர் ஐந்து ஊழியங்களை வைத்திருக்கிறார். இந்த ஐந்து ஊழியங்கள் இந்த விரலிலே அப்போஸ்தல ஊழியம், அதுக்கு தீர்க்கதரிசன ஊழியம், சுவிசேஷ ஊழியம், போதக ஊழியம், பைபிள் டீச்சிங் ஊழியம், இந்த ஐந்து ஊழியங்களை வைத்திருக்கிறார். இப்படி லிஸ்ட் இருக்கிறது. ஒவ்வொரு ரோமர் 12ஆம் அதிகாரத்திலே ஒரு 6 ஆவியின் அந்த கனியினுடைய அந்த பிரதிபலிப்பை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இப்படியாக ஒவ்வொரு இடத்துல, அது மாத்திரமல்ல, கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23லே அந்த ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், அப்படியாக ஆவியின் கனிகள் 9 இருக்கிறது. இப்படியாக லிஸ்ட், எல்லாவற்றிலும் லிஸ்ட் இருக்கிறது. அந்த லிஸ்டின் படி நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். ஆண்டவரே ஆவிக்குரிய கனியை தாரும், ஆண்டவரே ஆவிக்குரிய வரங்களை தாரும், விசுவாசிகளின் அடையாளங்களை தாரும், 5 ஊழியங்களை தாரும். இந்த லிஸ்டை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். God bless you.